இது வந்து களுவாஞ்சி பட்டிருப்பு.
பட்டிருப்பு. இது பட்டிருப்பால் வந்துக்கிட்டு இப்போ வர ஊருக்கு போகிறோம் நினைக்கிற பாலத்தில். இப்போ நாங்கள் போர்காமத்தில் வந்துக்கிறோம். போர்காமத்தை பார்த்தோம்னா
ஒரு காலத்தில் பார்த்து யாழ்ப்பாணத்தில் நிற்கக்கூடிய இந்த பனை மரங்கள் அப்படி ஓரமாக நிற்கின்றது.
அழகாக இருக்கு இந்த பனை மரங்கள். இதான் கட்டுறாம மாதிரி தானே.
இதில் வலது பக்கம் போனால் பழம் வரும்.
இதெல்லாம் பழுகாமம் கமநல சேவை ஃபுல்லாக கமநல சேவைகள் அஞ்சலி. களுவாஞ்சிக்குடியிலேருந்து பட்டிருப்பால் அப்படி இறங்கி வந்து நினச்சின்னா அக்காடை சரபத் கடை ஒன்று இருக்கு. போகிறதீவு ஸ்டார்ட் ஆகுது. போகிறதீவுக்குள்ளே வந்த மட்டும்னா இன்னைக்கு அந்த வெள்ளாவளிக்குரிய கலாச்சார மண்டபம், அங்கே சமுத்தி பேங்க். அவர் ஹஸ்பண்ட்
இது மோசம்.
மோசம் பேத்த. நீங்கள் இந்த கடையை வச்சு தான் நீங்கள் வந்துக்கிட்டு செஞ்சுக்கு வாழ்த்துக்கு நடத்திக்கலன்னு. வேறு பக்கத்தில் வேறு உதவிகள் வருது அவங்களுக்கும் இல்லை, இதுலேருந்து வர. முன்னுக்கு ஒரு போட் போட்டுருக்காங்க. அந்த போட்டில் வந்துட்டு 36 கிலோமீட்டர் அம்பாறைக்கு போகிறது. அது இந்தியாவில் 18 கிலோமீட்டர் இடது வலது பக்கம் கொக்கட்டிச்சோலை. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரங்கள் இருக்கிறதால வந்துட்டு காடு மாதிரியே விளங்குது. அங்கால ஒரு ஊர் இருக்கு அப்படின்னு சொல்ல, என்ன ஊர் அது அங்கே இருக்கிற?
பிலாலி வேம்பு.
பிலாலி வேப்பு. ஃபுல்லாக இங்கே இருக்கிற ஏரியா எல்லாத்தையும் காட்டி போட்டு கடைசியாக மரத்தில் காய்ச்ச பப்பாசி பழம்.
சுற்றி காட்டியாச்சு.
நண்பரை வந்துக்கிட்டு விடத்துக்கு வெள்ளாவளி பக்கம் போய்க்கிருக்கோம். இந்தியாவில் போனால் அந்த பட்டிருப்பு பாலம் என்று சொல்லி முன்னு கூட பாலம் ஒன்று இருக்குது. நாம் கண்டனம் வந்திருந்தோம். அங்கே இந்த குருமன் வெளியால் வந்திருந்தோம். இப்போ இங்கே இது என்ன ஊர்? இது
இது வந்து களுவாஞ்சி பட்டிருப்பு.
பட்டிருப்பு. இது பட்டிருப்பால் வந்துக்கிட்டு இப்போ வர ஊருக்கு போகிறோம் நினைக்கிற பாலத்தில். நாங்கள் ஒரு தரம் பிறக்கோல இந்த பாலம் முடிகிற இடத்துல ஒரு கோயில் ஒன்று இருக்கு.
ஓ, அந்த பக்கம் இருக்கு.
ஓ, இதைத்தான் சொன்னேன் இந்த கோயில்.
இந்த கோயிலில் சொன்ன நீங்கள் என்ன?
இந்த கோயில் தாய்மார் வந்தால் இது செய்வாங்க, சாமி ஆடுவாங்க.
ஆ ஆ ஆ
ஓ, அது ஆடினதை பார்த்தீங்க நல்லா இருந்துச்சுடாப்பா அது. என்ன இந்த கோயிலில் தான்.
அப்போ அதில் வந்து சர்வத் கடை இன்றைய சர்வத் குடிச்சிட்டு போவேன் என்னண்ணா.
ஓ, அப்படின்னா இந்த கோயிலை வந்துட்டு சாமி ஆடினதை நான் ஒரு நாள் வந்து பார்த்துருந்தேன். அப்படியே அங்கால ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிறீங்க. நினைக்கிறேன் மழையெல்லாம் விளங்குது இல்லை.
கடும் மழை பெய்யுது.
எங்கள் நனைஞ்சா நான் போப்பேன் விட்டு வளமையாக வார மழை பெய்கிற ரிட்டர்ன் ஆகி போகிறேன்.
என்னன்னு தெரியா,
இப்போ இன்றைக்கு வந்துக்கிட்டு எல்லாம் முடிஞ்சு போட்டு போகல, மழை ஸ்டார்ட் ஆகுது.
மழை ஸ்டார்ட் ஆகுது.
நனைஞ்சிக்கு போக போகிறேன். பார்ப்போம், எல்லாம் இறைவன் நாட்டம்.
உங்களோட சேர்ந்து நானும் இப்போ நினைய போகிறேன்.
நலைங்களை என்ன செய்யற, நனைஞ்சு விட்டு காய்ச்சலோட வைக்கிறேன்.
அதானே. ம்
எங்கள் அம்மா
அந்த அக்கா சாப்பிட்டு கொண்டு இருந்தாங்க.
சாப்பிடுங்க சாப்பிடும். களுவாஞ்சிக்குடியிலேருந்து பட்டூரி பால் அப்படி இறங்கி வந்து நினச்சின்னா அக்காட சர்பத் கடை ஒன்று இருக்கு. அக்கா சர்பத் போட போகிறோம். அந்த சர்பத்தை குடிச்சு பார்த்து போட்டு எப்படி இருக்கான்னு செல்லும். எப்படி அக்கா வியாபாரங்கள் எப்படி போகுது? பரவாயில்ல. இன்னும் சித்திரை வந்தால் கொஞ்சம் ஸ்பெஷலாக போகுமாக்குமா? இவரத கோயில் எப்போ இந்த விசேஷம்?
இது ஆறாம் மாசம்.
6ஆம் மாதம் என்ன? நான் ஒரு தரம் வந்திருந்தேன். அந்த சாமியெல்லாம் மாடி இருந்தாங்க.
ஆ
அந்த டைமில் நான் வந்திருந்தேன்.
ஆ
போன வருஷம் நினைக்கிறேன்.
அக்கா எத்தனை வருஷம் அந்த கடை போட்டிக்கல் வளர்த்த?
5 வருஷம்.
5 வருஷமா? அக்காக்கு என்ன பிள்ளை இல்லையா?
ஓ, 3.
எத்தனை பிள்ளை இல்லையாங்க? எத்தனை?
3.
3 பேர். 3 பேர் ஆம்பளையில என்ன மாதிரி? ஆ
2 பொம்பளை பிள்ளை, ஒரு பையன்.
ஆ பிள்ளைகள பொம்பளை பிள்ளை என்ன செய்கிறாங்க?
படிக்கிறாவோ?
ஆ என்ன கொமர்ஸ் ஆர்ட்ஸா என்ன?
ஆர்ட்ஸ் படிக்கிறாவோ.
ஆர்ட்ஸ் படிக்க. மற்ற அக்கா
மற்ற பொடியன் 6ஆம் ஆண்டு, பொம்பளை பிள்ளை அடுத்தது 4ஆம் ஆண்டு.
4ஆம் ஆண்டு. ஆ அவர் ஹஸ்பண்ட்
ஒரு மாதம் போயிட்டு.
மோசம் போய்த்தார். ஆ நீங்கள் இந்த கடையை வச்சு தான் நீங்கள் வந்துக்கிட்டு செஞ்சுக்கு வாழ்த்துக்கு நடத்திக்கலன்னு. வேறு பக்கத்தில் வேறு உதவிகள் இருக்குது அவங்களுக்கும் இல்லை? இதுலேருந்து வரதா? ஆ
இந்தாங்க.
ம்
எடுங்க.
ஆ அடிக்கியா? ஆ அக்காவை பார்த்து நினைச்சேன்னா கடும் சைலண்டான ஒரு அக்கா தானே அது. ஓகே அக்கா ஒரு அழகான ஒரு அதாவது மில்க் ஷேக்குன்னு நான் சொல்லணும், அப்படி தானே இருக்கு. ஐஸ்கிரீம் எல்லாம் போட்டு பப்பாசிக்காய் எல்லாம் போட்டு சிறப்பு ஒன்று தராங்க.
எப்படிண்ணா அது குடிச்சு பார்த்து சொல்லுங்க.
சட்டப்படி.
நல்லா இருக்குதா?
ஆனால் உண்மையா அக்காவுக்கு கணவர் இல்லையா?
ஓ இல்லை,
இல்லைண்ணே, அக்கா கணவர் இல்லை, 3 பிள்ளைகள் இருக்கு. ஆனால் தனியே ஒரு பெண் வந்துக்கிட்டு ஒரு தொழில் முயற்சின்னு சொல்லி உண்மையாக இந்த வீடியோ பார்க்குறாங்க வந்து இந்த களுவாஞ்சிக்குடி பட்டிருப்பு பாலம் என்ன பட்டிருப்பு பாலத்துலேயே அக்கா வந்துருக்கு.
இப்படி ஒரு நல்ல தொழில் முயற்சி எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா பாட்டு பார்த்து ஓரத்தில்.
ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சின்னா வந்து ஹெல்ப் பண்ணுங்க அக்காவுக்கு.
உண்மையிலே சொல்ல போனான்னா இந்த அக்கா வந்து கேட்கவே மாட்டா.
அக்கா ஹெல்ப் பண்ணுங்க கேட்கல நைட்டு ஒன்றும் கேட்கல.
என்னென்னு சொன்னாங்க வந்து எனக்கு கொண்ட விட்ட அக்கா தான்ண்ணா, பெரிய மாட்ட மகள்.
ஆ ஆ அப்படியா?
இப்போ நாங்களே வந்து நான் இப்போ செய்ய போனால் நிறைய விமர்சனங்கள் வரும், வேறு அவங்க சொந்த பந்தத்துக்குள்ள செய்கிறாங்கண்டு.
ஆ அப்படியா? ஆ ஆ ஆ
ஏன்னா நீங்கள் வந்து அந்த வீடியோ எடுத்து வந்து அப்படி கண்டினியூ பண்ணி வாரதால இந்த ஒரு வசனத்தை வந்து கூட சொல்கிறேன் நான்.
ம்
இது வரைக்கும் நம்மளோட ஓ
குடும்பத்துக்குள்ளே சென்னா நம்ம அந்த இதாடிய குருமமேலி பாதையாடிய அம்மா சென்னதானே. நீ இருக்கிறாங்களுக்கு வச்சு ரெண்டு சண்டைக்கு வந்ததானே அவங்க சொந்தத்துக்குள்ளே செஞ்சா எப்படி இருக்கும்?
வந்து எப்படி இருக்கு ஜோதிச்சு பாருங்கண்ணா. அவன் கஷ்டம்தான்.
அதேமா ஓ
அப்போ எங்கள் சொந்தத்துக்குள்ளேயும் கஷ்டப்பட்டவங்களாம் இருக்காங்க, செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. வீடியோ எடுத்து போட்டு செய்தான்னா நிறைய பிரச்சனை இருக்கு.
நிறைய பிரச்சனை மாதிரி உண்மையா நல்லா இருக்கியாக்கா?
ம் அந்த ஒரு காரணத்தால்
அக்காடா முகத்தை பார்த்து அப்படியே எவ்வளோ சிரிச்சவங்க அக்கா. நீ அக்காங்க உங்களை சத்தியமா எல்லாரும் ஒரு முகம் தான் சிரித்த மாதிரி இருக்கேன். உண்மையாக அதை பார்க்க ஒரு சந்தோஷம் தான். இப்போ அக்கா கிட்ட வந்துட்டு சர்பத்தை குடிச்சாச்சு. எப்படி நல்லா எவ்வளோ விடுதா அக்கா?
அக்கா வந்து இப்போ 400 ரூபா தான் எடுத்தவங்க, குறையவே இல்லை.
400. ஒரு சர்பத்துக்கு 200 தானே?
பார்த்தீங்களா, 200 ரூபா தான்.
உண்மையாக ஐஸ்கிரீமு பப்பாசிக்காய் எல்லாம் போட்டு தரத்துக்கு 200 ரூபான்னு சொன்னால் உண்மையாக ஒரு கடும் லாபம். அது நல்ல டேஸ்ட்டாக தந்துச்சு. ஐஸ்கிரீம் எல்லாம் போட்டு தந்துருந்தாங்க, மில்க் ஷேக் மாதிரி இருந்துச்சு. ஆனால் 200 ரூபாங்கிறது கடும் லாபம். ஓகே, அதை குடிச்சு இன்னும் கொஞ்சம் உடம்ப நல்லா பூஸ்ட்டு பண்ணியாச்சு. ஆனால் இப்படியான போகிற இடங்கள் அந்த சோடாக்கள் குடிக்கிறத விட இப்படி இளநீகள் இப்படி சர்பத்தில் குடிக்கிறது வந்துட்டு உண்மையாக நல்ல மாதிரி.
ஓ நல்ல
அது கொஞ்சம் பிரச்சனை இல்லை, அந்த சோடா விட கொஞ்சம் பிரச்சனை இல்லை. ஓகே, அப்படின்னு சொல்ல ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்துச்சுன்னா சதுப்பு நிலங்களை தான் இருக்கு ஃபுல்லாக. நீட்டுக்கு தான் போகணும். இதுலேருந்து எத்தனை கிலோமீட்டர் உங்களோட ஏரியா?
7 கிலோமீட்டர்.
7 கிலோமீட்டர்.
ஆ.
இப்போ இஞ்சால போகல, இப்போ வெள்ளாவெளிக்கு போகல என்னென்ன ஊர்கள் வரும் இஞ்சால?
பற்று பாலத்தை தாண்டி போனால் முதல் வாரது கட்டினாம்பூச்சி மரத்தடி.
கட்டுராம்பூச்சி மரத்தடி என்று அது ஊரா இல்லை, அந்த மரத்தடிக்கு சொல்லலாம்.
மரத்தடி. அந்த இடத்த வந்து குறிப்பிட்டு சொல்கிறோம்.
கட்டுராம்பூச்சி மரத்தடி. நான் நினைக்கிறேன் அந்த மரத்தில் நிறைய கட்டுராம்பூச்சி வருமாக்கும்.
அதுக்கப்புறம் இல்லை, அப்படி இல்லை.
அந்த ஊருக்கு.
ஒரு இப்போ ஆரம்பத்தில் சில வேலையில் இருந்துக்கல, இப்போ ஆரம்பத்தில் இருந்தபடியா
அங்கே ஒரு ஆள் படுக்காரா விழுந்துட்டாரு என்ன அது? ஆனால் அந்த இதில் வரம்புல படுக்க.
படுக்க.
ஓ, ஒரு ஆள் வரம்புல குப்புறக்கா படுத்து ஒழும்பிட்டார். நல்லா நான் பார்த்தேன், நின்னடா ஒரு ஆள் வெள்ளாமைக்குள்ளே வந்து வேலை செஞ்சுக்கிட்டு ஒரு மயங்கி விழுந்துட்டாரா இல்லையான்ட்டு.
ஆ.
நீ சோப்புல படுக்காது. அப்படியே கட்டுறாம்பூச்சியா கழிச்சு
அதுக்கு கழிச்சுன்னா அதுக்கப்புறம் வாரது ஊருக்கு போயிருக்கு. அடுத்து போகிற தீவு, அதுக்கப்புறம் பொருகாமம், அதுக்கு பிறகு வெல்லாவெளி.
போகிற தீவு அதுக்காங்களே பொருகாமம் வெள்ளாவெளி. இப்போ நம்ம 3 ஊரை கழிச்சு போகணும்.
ஆ.
இப்படி இதில் நீட்டுக்கு போய் இடது கை பக்கம் போட்டுனா தானே அந்த என்ன வர பழுகாமமா
பழுகாமம் இடது கை பக்கம் இல்லை, வலது கை பக்கம்.
வலதுகை பக்கம், வலதுகை பக்கம் போட்டு தான் பழுகாமம் வரும்.
ஆ.
அதுதான் அந்த ஆர்ஜே தமிழா அந்த யூடியூப் செய்கிற அவர் வீடு இந்த ஊர் தானே.
அந்தபடி நல்லா அந்த ஊர் தான்.
ஓ, இப்போ இந்த ஊரில் வந்துட்டு எத்தனை யூடியூப் செய்கிறாங்க இல்லையாங்க உங்களுக்கு?
இந்தியாவில் பக்கம்னா யூடியூப் சின்ன சின்ன பிகினர் யூடியூபர் மாதிரி இருக்கலாம், நமக்கு தெரியாமல். இப்போ ஓரளவுக்கு தெரிஞ்சுன்னு சொன்னான்னா நாங்கள் ஒரு 3 பேர் இருக்க மாட்டேன் நினைக்கிறோம்.
ஆறு ஆறு
அந்த ஆர்ஜி தமிழ் அந்த படி அடுத்தது பாய்ஸ் ஆஃப் மனுஷன்.
வாய்ஸ் ஆஃப் ஃபங்க்ஷன் இங்கேண்ணா.
ஓ, பக்கத்தில் நம்மளோட ஊருக்கு பக்கத்தில்.
அடுத்தது நீங்கள் உங்களோட ஊரில் வந்துட்டு 3 பேர் இருக்காங்க.
ஆ.
ஆனால் எங்களோட ஊரில் வந்துக்கிட்டு நான் அறிஞ்சு நான் மட்டும் தான் இருக்கிறேன் சொல்லணும். ஒருத்தரையும் காணல தேடி பார்த்தேன், ஒருத்தரையும் இல்லை பெருசா.
ஆ, இல்லை.
யூடியூபர் ரெண்டு இல்லை, நார்மலாக அந்த ஃபேஸ்புக்கில் லைவ் போட்டு ப்ரொமோஷன் செய்கிறாங்க.
ஓ
ஓ, அவியே இருக்காங்க நார்மலாக. அந்த அங்கஞ்ச போல் கடவாள் உடுப்பு கடைகள் அது இதெல்லாம் போட்டு ப்ரொமோஷன் போடுவாங்க. நாம் அது ப்ரொமோஷன் பெருசாக போடுறோம்ல.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் ஃபுல்லாக தாமரை இலைகள், ஃபுல்லாக தாமரை செஞ்சுக்கு இது எல்லாம் கண்ணி வந்த மாதிரி இனி பூக்குற காலங்கள் தான்.
ஆ, நாம இல்லை.
இதான் கட்டுறாம்பூச்சி மாதிரி தானே.
ஆ, இதில் வலது பக்கம் போனால் பழம் வரும்.
இதெல்லாம் பழுதாமம் கமநல சேவை ஃபுல்லாக கமநல சேவைகள் அஞ்சலிக்கு ஃபுல்லாக.
ஆ.
இங்கெல்லாம் அப்படி நீட்டு போனால் தான் நம்மளோட வெள்ளாவளிக்குரியது.
ஓ
நிறைய மதுரை மரங்களா இயற்கையை தேடணும்னு சொன்னால் இங்கே வந்து சரி ஃபுல்லாக இயற்கை வந்தாலே இயற்கை தான்.
ஆ, மதுரை மரங்கள் அதான் சரி. இயற்கையை தேட தேவையில்லை, வந்தாலே இயற்கை தான்.
இல்லை இயற்கையை தேடுறார்கள் இங்கே வந்தால் சரி நம்மளே கொஞ்சம் ஸ்லிப் ஆகுறாரு தமிழ் என்ன கொச்சுப்பழத்தான் குருவி என்ன நம்மள்ட்ட சூமணி காட்டுற அளவுக்கு நம்மளோட அமரோட இல்லை.
ஓ. ஆ.
நான் வேலை கொச்சுப்பழத்தான் என்று சொல்லி ஒரு பறவை உண்டு. அழகாக இருக்கும் மாதிரி காஞ்ச வச்சுக்க மாதிரி இருக்கும் மாதிரி சொண்டில்
மதுரை மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரே ஒரே அளவுல எப்படி நிற்கிறேன்னு பார்த்தீங்களா?
நேரில் இன்னும் கொஞ்சம் பெருக்கணும். இது இப்போ இலை உதிர் காலமாக்கும் இலையில் விழுந்துட்டோம்.
ம். ஆ.
ஆனால் மதுரை மரம் நல்ல நிழல் தரக்கூடியது.
ஆ.
அடுத்தது மதுரை மரத்தில் ஸ்பெஷல் ஒன்று தெரியுமா? மதுரை மரத்தை வந்து பற்ற வச்ச மனுஷன்னா சாம்பல் கூட மிஞ்சாது.
ஆ.
அப்படி என்னன்னா இப்போ ஒரு கட்டையை பற்ற வச்சா கருத்த கலரில் வரும்.
ஓ
இதில் மருத மரத்தில் இதை பற்ற வச்ச மாட்டா வெள்ளை கலர் சாம்பல் போல் வந்து பறந்துடும். அப்படி ஒரு சாதி அந்த இதாக கிடக்காது.
ஆ
நான் நிறைய இடத்துல மதுரை மரம் பற்ற வச்சிருப்பாங்க, போய் பார்ப்பேன் சாம்பல் கூட என்ன செய்யாது, கிடக்காது.
ம் இருக்காது.
வெள்ளை சாம்பல் தானே அது, அப்படியே அண்ணா பறந்துருக்கும். அது ஒரு சாதி வித்தியாசம் அது அந்த மதுரை மரம்.
ஆ
போகிறதீவு ஸ்டார்ட் ஆகுது. போகிறதீவுக்குள்ளே வந்த மட்டும்தான் ஒரு அளவான நார்மல் கட்டிடங்கள். உள்ளுக்கு இருக்க கட்டிடங்கள்
உள்ள உள்ள இருக்குண்ணா பெரிய பெரிய வீடு, மேல்மாடி வீடு எல்லாம் இருக்குது.
உள்ளுக்கண்ணே.
ஓ
ஆனால் மெயினில் வந்துட்டு ஒரு அளவான நார்மல் கட்டிடங்கள் நேற்றுக்கு.
இப்போ என்ன சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டத்துலனா பணக்காராக இருக்கிற இடம் போகிறது விட போகிறது வேண்டாம் சொல்லுவாங்க.
எல்லோரும் சுவிஸில் கனடாவில் இருக்காங்களாக்குமா?
ஃபுல்லாக எல்லாம் லண்டன், பிரான்ஸ், சுவிஸ், கனடா.
அப்படி தானே இருக்காங்க.
ஓ
அவங்களோட லண்டனில் சுவிஸில் இருக்கிற ஆட்கள் பார்த்துக்கோங்க, உங்களோட ஊரை காட்டுறோம். உங்களுக்காக தான் இந்த வீடியோ என்ன, உங்களுக்காக தான் இந்த வீடியோ.
ஆமாம் ஆமாம்.
உங்களோட ஊர்களை காட்டுறோம். உள்ளுக்கெல்லாம் போய் காட்டலை, மழை இருட்டிக்கு வருது, கொஞ்சம் மழையும் பேஞ்சிருக்கு. நான் ரோட்டை பார்த்து உங்களுக்கு விளங்கும். நானும் ஊருக்கு போகணும், அதால் ஓரளவுக்கு மெயின் ரோடில் காட்டி போகிறேன். நான் முன்னுக்கு வர்றது ஸ்கூல் உண்டாகுமா?
ஸ்கூல் போகிறது ஸ்கூல்
போகிறதேவி ஸ்கூல். இங்கே எத்தனை நிறைய ஸ்கூல் இல்லை, ஒன்று ரெண்டு தானே?
இதில் உண்டு. அங்கே போகிறதுக்குள்ள ஒரு ஸ்கூல் மாதிரி இருக்குது.
போகிறதுக்குள்ள ஒரு ஸ்கூல் தானே. இங்கே வந்துக்கிட்டு இந்த ஆம்பளையில் வரையா பொம்பளையில் வரையா அப்படி ஸ்கூல் இல்லைங்க, அப்படி எல்லாம் கலவன் தான்.
அப்படி இல்லை. ஓ கலை வந்து
இன்னைக்கு போகிறது விவேகானந்தா மகா வித்யாலயம் கோவில் போகிறது விவேகானந்தா தானே.
ஓ
இந்த ரோட்டெல்லாம் நான் கிட்டத்தில் போட்ட ரோடு இல்லாக்குமா?
ஓ கிட்டத்தில் ஓட்டலாம்.
ஓ முன்னாடி வந்துட்டு நார்மல் ரோடாக இருந்திருக்கு. என்னை இப்போ பார்த்தவங்களுக்கு ரோடு நான் கிட்டத்தில் போட்ட மாதிரி நீ நல்லா இருக்கு, பிரச்சனை இல்லை. இப்போ ரோட்டில் போட்டதால் இன்னொரு பெரிய வீடு உண்டு என்ன இருக்கு இந்த ஏரியாவுக்கு.
ஆ
இப்போ நான் முதல் முதலாக இந்த இதுக்கு இந்த ரோட்டில் வந்து கேட்கேன். அதனால் பழுகாமம் பார்க்க போகிற ஆளை நண்பரை சந்திக்கிறதுக்கு நான் போயிருக்கேன். ஆனால் இந்த சைட்லேயே தான் ஃபஸ்ட் டைம் நான் வாரது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரங்கள் இருக்கிறதால வந்துட்டு காடு மாதிரியே விளங்குது. அங்கால ஒரு ஊர் இருக்கு அப்படின்னு சொல்ல, என்ன ஊர் அது அங்கே அழைக்கிறேன்?
பிலாலி வேம்பு
பிலாலி வேம்பு என்று சொல்லி. உண்மையாக தமிழ் பேருகள் நல்ல பேர்கள், பிலாலி வேம்பு. அடுத்தது நான் முன்னுக்கு போட்டது என்னது?
கோவில் போகிறது.
கோவில் போரதீவு. போரதீவு நல்லா இருக்கு அந்த பேர்.
இங்கே வெள்ளாவளி
வெல்லாவெளி. அந்த வெள்ளாவெளிங்கிறது வந்துட்டு எனக்கு கடுமையாக பிடிச்சிருக்கு. அந்த இந்த தனுஷ பாட்டு வெள்ளா என்ன என்ன வெள்ளாய்ச்சி தான் வெளுத்தாக ஆகிற அந்த வெள்ளாவெளி அந்த பாட்டு ஞாபகம் இறக்கி வாரு, நல்லா இருக்கு.
வெள்ளாவி வச்சு தான் வெளுத்தாங்களா? ம்
ஆனால் முக்கியமான விஷயம் மட்டும் வைன் ஸ்டோர் இந்த ஊருக்கு ஒவ்வொரு ஊருக்கும் கட்டாயம் இருக்கு. என்னன்னு தெரியா?
விலங்கல்லண்ணா.
வைன் ஸ்டோர், வைன் ஸ்டோர் இருக்கு இந்த ஊரில் உண்மையாக.
ஓ ஓ
அது வந்துட்டு எல்லாம் நான் இந்த வந்த ஊரில் எல்லாத்துலேயுமே வைன் ஸ்டோர் இருக்கு. நீ மனுஷனில் நல்ல எனர்ஜி ட்ரிங்க் தானே,
ஆமாம்.
அப்படி தானே இருக்கு. சும்மா பாடிக்கனே.
அப்படியே இஞ்சால பார்த்தா நல்ல மாடுகள் மேய்தான்.
ம்.
இப்போ நாங்கள் போர்காமத்தில் வந்துக்கிறோம். போர்காமத்தை பார்த்தோம்னா
ஒரு காலத்தில் பார்த்து யாழ்ப்பாணத்தில் நிற்கக்கூடிய இந்த பனை மரங்கள் அப்படி ஓரமாக நிற்கண்டு.
அழகாக இருக்கு இந்த பனைமரங்கள்.
ம். இந்த பக்கமாக குளம் இருக்கு.
இங்கே தாமரை குளம், இங்கே தாமரை குளங்கள் தான். இதில் அல்லியும் நிற்கிறேன்.
அல்லையே நிற்க.
இதெல்லாம் அல்லியல்.
அல்லையே நிற்கி.
முன்னுக்கு ஒரு போட் போட்டுருக்காங்க. அந்த போட்டில் வந்துட்டு 36 கிலோமீட்டர் அம்பாறைக்கு போகிறது. அது இந்தியாவில் 18 கிலோமீட்டர் இடது வலது பக்கம் கொக்கட்டிச்சோலை. இப்போ நம்ம வந்துட்டு அம்பாறை போகிற ரோட்டால் என்ன போகணும்?
ஓ, இது வந்து முன்னுக்கு வர வெள்ளை வழியா அண்ணா?
ஆ, இது வெள்ளாவெளியா?
அந்த கட்டடம் எல்லாம் அங்கே இருக்கிறது வெள்ளை வழியா?
வெள்ளாவெளியா?
ஆ
ஆ, இது நான் அந்த இதால் வந்திருக்கேன் இந்த ரோட்டுக்கு. இந்த ரோட்டு ஞாபகம் இருக்கு.
ஆ
அந்த இதுக்கு பின்னால் மட்டக்களப்பில் காத்தங்குடிக்கு பின்னால் வர ரோட்டு ஒன்றுக்கு தானே.
ஆ, அந்த ரோட்டில் வரலாம்.
ஆ, அந்த ரோட்டால் தான் இந்த ரோட்டுக்கு வந்திருக்கேன் நான்.
ஆமாம் ஆமாம்.
ஓ, இந்த ரோட்டால் இதால் வந்திருக்கேன் நான்.
ஆ
அந்த ரோட்டால் வேற இல்லை, இப்போ வந்த ரோட்டால் வேற இல்லை, இந்த ரோட்டால் வந்திருக்கேன்.
ஆ ஆ.
இந்த கொக்கட்டிச்சோலை நான் சுற்றி வரக்கூட கொக்கட்டிச்சோலையில் அந்த சிவலிங்கம், 1000 சிவலிங்கமாக இப்படி ஒரு சிவலிங்கம் கோயில் ஒன்று வந்திருக்கேன்.
ஆமாம், இருக்கு இருக்கு. ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு அந்த வெள்ளாவளிக்குரிய கலாச்சார மண்டபம், அங்கே சமுத்தி பேங்க், அதிலே அங்கே DO service.
அங்கால டிஎஸ் ஆஃபீஸ் இருக்குது.
நல்ல இடம் இருக்கேன் நெஞ்சால, ஃபுல்லாக இஞ்சால இடம் இருக்கு.
ஓ,
ஆனால் அங்கே தரம் வரம்பில் வந்துட்டு தாராமே இது சும்மா காட்டையில சும்மா பார்த்துக்கோங்க. என்ன இருக்கு? பிரதேச செயலகம் வெள்ளாவளி, வெள்ளாவளிக்குரிய பிரதேச செயலகம். இந்தியாவில் ஒரு கோயில். இந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கேன் நினைக்கிறேன். இல்லை, இதுக்கு வேற இல்லை, இதுக்கு
இது முத்துமாரியம்மன் கோயில் என்ன சரியான ஒரு பிரசித்தமான கோயில்.
இந்தியாவில் என்ன?
நம்ம நான் காலையில் வரும்போது நீங்கள் பிள்ளையார் இது போயிருந்தோம். அந்த ஆலயத்துக்கு அந்த சடங்கு முறைப்படி ஒரு நாள் இங்கேருந்து அந்த தெய்வம் வந்து எழுந்தருளி அங்கே போகிறது.
ஓ ஆ, இங்கேருந்து ஆ ஆ ஆ அப்படி.
ம், இங்கேருந்து தான் போகிறது.
ஆ, ஃபுல்லாக இஞ்சால எருமை மாடு இது. எருமை மாடு கிரீம் போட்டுருக்காக்குமா தலையில் வெள்ளு.
என்னன்னு தெரியா?
சரியா? அப்படியோ நண்பர் வீடு, நண்பர் எங்கே இருந்து பிடிச்சோமோ அந்த வீடு வந்துக்கிறீங்க. எப்படி இருக்கு வானத்தை பார்த்தீங்களா?
நல்லா இருக்குண்ணே.
நல்ல கிளைமேட் பாப்பா. நான் போகும் வரைக்கும் இப்படி இருந்தா சரி. ஓகே, அப்படியோ நண்பரை கூட அந்த வீட்டடியை விட்டாச்சு. இதை நண்பரை வீடு. அவர் இன்றைக்கு ஃபுல்லாக இந்த இருக்கிற ஏரியா எல்லாத்தையும் காட்டி போட்டு கடைசியாக மரத்தில் காய்ச்ச பப்பாசி பழம் இன்ஷால்லா.
சுற்றி காட்டியாச்சு.
இது வந்துட்டு இன்றைக்கு நாளைக்கு வந்துட்டு
பிள்ளையை கொண்டு விடுங்க, நீங்கள் வியாபாரம்
நல்ல ஜூஸ் ஒன்று அடித்து குடிக்கிறேன், இல்லை வெட்டி சாப்பிட்றா, ஏதாவது செய்யுங்க, ஜூஸ் அடிக்கல வெட்டி சாப்பிடுங்க.
ஆ என்ன ஏதாவது செய்யுங்க. ஆ
நாளைக்கு நாளாண்டைக்கு பழுக்கிற நல்ல ஒரு படம் ஒன்று மரத்தில் மருந்து அடிக்காத பழம் ஒன்று வந்துட்டு இருந்தார்.
ம்
அதோட வந்துக்கிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்ள உண்மையாக கடும் சந்தோஷம். நிறைய இடங்களை காட்டினீர்கள், நல்ல நல்ல தமிழ் பேர்கள், உங்களோட ஒரு வெள்ளாவடி, போரை தீவு, அடுத்தது பொருகாமம், நல்ல நல்ல தமிழ் பேர்களோட வந்துட்டு பழுகாமம், அப்படி நிறைய நல்ல தமிழ் பேர்களை வந்துக்கிட்டு தெரிஞ்ச இருந்துச்சு.
ஆமாண்ணா. வெள்ளாவெளி, பருதி, பருகாமம், பழுகாமம்.
அதோட வெளிநாட்டிலிருந்து நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட ஊர்களை காட்டியிருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.